அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை அழகர் கோயிலில் தாயாருக்கு புறப்பாடு. கள்ளழகர் கோயில் நமக்கெல்லாம் தெரியும், தமிழ்நாட்டில் மதுரை மாவட்டத்திலே உள்ள ரொம்ப பிரசித்தமான ஒரு கோயில் அழகர் கோயில் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கக்கூடிய கோயில். இந்த தலத்து பெருமாள் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமாள். நூற்றெட்டு திருத்தலங்கள் திவ்யதேசங்கள் அதில் ஒன்று. இது சங்க இலக்கியங்களிலே ஆழ்வார்கள் பாடிய நாலாயிரத்தி பிரபந்தம் இவற்றிலெல்லாம் இந்த கோயில் திருமாலிரும் சோலை அப்படி என்றுதான் குறிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அந்த கோயிலை பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றி உள்ள ஒரு மிகப்பெரிய கோட்டை, பெரிய மலை, எங்கே பார்த்தாலும் பசுமை மலை, அந்த கோட்டை போன்ற மதில் சுவர், அந்த கோயிலின் அனைத்து சன்னதிகளையும் உள்ளடக்கியதாக அது இருக்கும். அந்த ஏழடுக்கு ராஜகோபுரம் ரொம்ப அருமையான ராஜகோபுரம். அந்த கோட்டைக்குள்ளே நுழைஞ்சு தான் அந்த கோயிலுக்கு போகணும். அந்த கோயிலில் பெரிய கோட்டையால் சூழப்பட்டுள்ள அந்த கோயிலின் ஒரு பகுதி இன்னைக்கு பாழடைஞ்சு போயிருக்கு. தலபுராணம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், துர்வாச முனிவரிடமிருந்து சுதப முனிவர் அவர் ஒரு சாபத்தை பெறுகின்றார். அந்த சாபத்தை போக்குவதற்காக பெருமாள் கள்ளழகராக தோன்றியதாக அந்த தலபுராணம் கூறுகிறது. தென்கலை வழிபாட்டு முறை பின்பற்றுகிறது. தாயார் சுந்தரவல்லி தாயார். அந்த மூலவருக்கு பரமசுவாமின்னுட்டு பேர், உற்சவருக்கு சுந்தரராஜ பெருமாள், அவரை தான் கள்ளழகர் அப்படின்னுட்டு சொல்கிறோம். தாயார் கல்யாண சுந்தரவல்லி தாயார், ரொம்ப அற்புதமான பேர். அந்த திருமண தடைகளெல்லாம் நீக்குகின்ற தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தாயார் புறப்பாடு. அந்த புறப்பாட்டை ஒட்டி அந்த திருமாலிரும் சோலை ஒரு பாசுரத்தை நம்ம இன்னைக்கு நினைவு கூறுவதற்காக இந்த பதிவு. அது திருமாலிரும் சோலை ராமானுஜ நூற்றந்தாதியில ஒரு அற்புதமான பாட்டு. பெருமாள் எங்கெல்லாம் இருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது நூற்றி எட்டு திவ்யதேசம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஆனால் பெருமாள் எங்கெல்லாம் இருக்கிறார் என்பதை நம்முடைய திருவரங்க தமுதனார் சொல்றாரு. இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மால் இரும் சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கு என்பர் நல்லூர் அவை தம்மொடும் வந்து இருப்பிடம் மாயன் ராமானுசன் மனத்து இன்று அவன் வந்து இருப்பிடம் எந்தன் இதயத்துள்ளே தனக்கு இன்புறவே. இந்த அருமையான வார்த்தை, தனக்கு இன்புறவே, இறைவன் உகந்து அருளுகின்ற திருத்தலம் அப்படின்னுட்டு சொல்றோம். அவனுக்கு இருப்பிடம், இருக்கின்ற இடம், நிலையான இடம் வைகுந்தம். அந்த வைகுந்தத்தை விட்டுட்டு எங்க வந்திருக்கிறான்? திருவேங்கடத்துக்கு வந்திருக்கிறான். திருவேங்கடத்திலிருந்து எங்க வந்திருக்கிறான்? திருமாலிருஞ்சோலைக்கு வந்திருக்கிறான். அதனாலதான் இதுவும் திருவேங்கடம், தென் திருவேங்கடம், அது வட திருவேங்கடம். இதுதான் மாயனுக்கு பொறுப்பிடம் அப்படின்னுட்டு பெரியவங்க எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த திவ்யதேசங்கள் எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு யாரிடத்திலே வந்து இருக்கின்றான் என்று சொன்னால் ராமானுசருடைய மனத்திலே வந்து இருக்கின்றான். அந்த ராமானுசரையும் சேர்த்து நான் என் மனசுலேயே வச்சிருக்கிறதால இப்ப என் மனசுக்குள்ள எம்பெருமானார் இருக்கிறாரு. எம்பெருமானுடைய மனசுக்குள்ள இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிரும் சோலை இத்தனை இடங்களையும் தனக்கு இன்புறுவதற்காக எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமாளும் இருக்கிறார். அப்படிப்பட்ட திருமாலிரும் சோலை தாயார் புறப்பாடு வெள்ளிக்கிழமை பவித்திரமான நாள். ஒரு பாசுரத்தை கவனிப்போமா? அந்த பாசுரத்தை நம்மாழ்வார் சொல்றாரு. கிளர் ஒளி இளமை கெடுவதன் முன்னம் வளர் இளம் மாயோன் மருவிய கோயில் வளர் இளம் பொழில் சூழ் மால் இரும் சோலை தளர் விரராகில் சார்வது சதிரே. ரொம்ப அற்புதமான பாசுரம். அதுல என்ன சொல்றாரு? திருமாலிரும் சோலைக்கு எல்லாம் போங்கப்பா, அங்க போனாதான் சதிரான வாழ்வு கிடைக்கும், இன்பமான வாழ்வு கிடைக்கும், சொரூப ரூபமான வாழ்வு கிடைக்கும். அது எப்ப போகணும்? கிளர் ஒளி இளமை, மேலும் மேலும் கொழுந்து விட்டு கிளர்கின்ற ஞான ஒளியை உடைய இளம் பிராயம். இந்த ஞானத்திலே இளம் பிராயம்னா சின்ன, அதாவது இளமையில் கல் அப்படின்னு சொல்ற மாதிரி சின்ன வயசுல, இது நம்மாழ்வார் பாட்டு. நம்மாழ்வார் பிறக்கும் போதே ஞான பிராணா வந்து பதினாறு வயசுக்குள்ள அவருக்கு ஞானம் கிளர்ந்து விட்டு எரிந்ததல்லவா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய இளம், அன்றை அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேனுங்கிற மாதிரி அந்த இளம் பிராயத்திலே நீங்க கோயிலுக்கு போங்க. எல்லாம் வயசாகி பார்த்துக்கலான்னுட்டு இருக்காதீங்க. கெடுவதன் முன்னம் அந்த இளம் பிராயம் அழிவதற்கு உள்ளே. அப்புறம் ஆளை பார்க்கணும், யாராவது பக்கத்து வீட்டுக்காரர் போறாரா எதிர் வீட்டுக்காரரா போறாரா அப்படின்னுட்டு பார்க்கணும். ஆனா அதுக்கு முன்னாடியே போயிட்டு வந்தாராமே, அது எப்பேற்பட்ட இடம்? அது கிளர் ஒளி இளமை. இவன் வளர் ஒளி மாயோன். ஆயிரம் வருஷம் கழிச்சு கூட அந்த பெருமாளை பார்த்தா அந்த பரமசுவாமி குன்றாத தேஜஸை உடையவனாக விளங்குகின்றானே, அவன் மருவிய கோயில். அவன் இங்கே வந்து மருவுகின்றான், அவன் உகந்து இந்த இடத்துல எழுந்தருள் இருக்கின்றான். எங்க பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா வளர் இளம் பொழில் சூழ், வளர்கின்ற இளம் சோலை, எப்ப பார்த்தாலும் பச்சை பசேலுன்னுட்டு. இந்த மலை, சில மலை பார்த்தீங்கன்னா வெறும் கல் மாதிரி தான் இருக்கும். ஆனா நீங்க திருமாலிரும் சோலையிலே பசுமை பசுமை பசுமை, அத்தனை பசுமை. காரணம் அங்க பசுமை படைத்தவன் இருக்கிறான் அல்லவா, பச்சை பட்டுடுத்தி அல்லவா அழகர் காட்சி தருகின்றார். மால் இரும் சோலை, திருமாலிரும் சோலை மலையை வளர் இளம் பொழில் சூழ் மாலிரும் சோலை என்பதை கூரத்தாழ்வான் சுந்த சுந்தரபாகுஸ்தவத்தில் அப்படியே மொழிபெயர்த்தருளி இருக்கிறார். வர்த்திஷ்ணு பாலத் திருமஷண்ட மண்டிதம் வனாச்சலம் அப்படியே நிட்டு, அதான் வளர்கின்ற சோலையா, சூழ்ந்திருக்க சோலையா, மண்டி கிடக்கக்கூடிய வனாச்சலம், வனம், அந்த மலை, வனங்கள் நிறைந்த மலை, காடுகள் நிறைந்த மலைங்கிறார். வனாச்சலம்னா காடுகள் நிறைந்த மலை இல்லையா? வர்த்திஷ்ணு என்றால் அதிகமாக வளர வளர்ந்து கொண்டே இருக்கிறது. வர்த்தமாம் சொல்றோம் இல்லையா, அப்படி வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடியது அந்த திருமாலிருஞ்சோலை. நூத்தி எட்டு திருப்பதிகளிலே பாண்டிய நாட்டு திருப்பதி பதினெட்டில் ஒன்று. வனகிரி அப்படின்னுட்டு வடமொழியில கூறப்படுகிறது. கோயில் திருமலை பெருமாள் கோயில் அழகர் திருமலை அப்படின்னுட்டு சிறப்பாக எடுத்து கூறப்படுகின்ற நான்கு திருப்பதியில ஒன்று. அதை தான் ராமானுஜ இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிரும் சோலை என்னும் பொறுப்பிடம் ஆயனுக்கு என்பர் நல்லோர் அப்படின்னுட்டு கொண்டாடப்பட்ட மகிமை உடைய ஒரு திவ்யதேசம். ஆயிரம் பூம்பொழிலுடை மாலிரும் சோலை அதே அப்படிங்கிறபடி எத்தனை அங்கே மேலே இருந்து கொட்டுகின்ற அருவிகள், அந்த அழகான பொழில்கள், காடுகள் எல்லாம் நிறைந்த சோலைகள், இவையெல்லாம் நிறைந்த மலை. அதனால மால் இரும் சோலை மலை அப்படின்னுட்டு அந்த மலைக்கு ஒரு திருநாமம் ஆயிற்று. மால் அப்படின்னா பெருமை, இருமை என்னாலும் பெருமை. இந்த ரெண்டு பெருமையும் இருக்கு. இவ்விரண்டும் தொடர்ந்து ஒரு பொருள் பன்மொழியாய் நின்றன அப்படிங்கிற ரெண்டு ஒரே, ஆனா வேற வேற. மால் என்று உயர்ச்சியாய், இருமை என்பது பரப்பை சொல்லிற்றாய், உயர்ந்து பரந்த சோலைகளை உடைய மலை என்றதும் உண்டு அப்படின்னுட்டு அதுக்கு வியாக்கியாதான் வியாக்கியானம் கொடுக்கிறார். தளர்வு இலர் ஆகி சார்வது சதிர். தளர்ச்சியில் அங்க போனாலே மகிழ்ச்சி தானே, எப்படி தளர்ச்சி வரும்? தளர்ச்சி இல்லாதவராகி அடைவதுதான் சொரூப ரூபான ரூபம் அப்படின்னு சொல்ற மாதிரி நம்முடைய இயல்பு. அப்படி நாளை வெள்ளிக்கிழமை, நாளைக்கு கிளறொளி இளமை கெடுவதன் முன்னம் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு இதெல்லாம் கேட்குற மாதிரி காது கொடுத்துருக்கிறான், பார்க்குற மாதிரி கண்ணு கொடுத்துருக்கிறான், வணங்குற மாதிரி கையை கொடுத்துருக்கிறான், போகிற மாதிரி எல்லாம் கொடுத்துருக்கிறான். அப்படி இருந்தும் போவாட்டி போனால் அது நம்முடைய குறைதான். குறைந்தபட்சம் நீங்கள் இருக்கின்ற இடத்தில் இருந்தாவது ஒரு விளக்கை ஏற்றி வைத்து அந்த மாலிரும் சோலை மலையிலே இருக்கக்கூடிய பரமசுவாமியையும் கல்யாண சுந்தரவல்லி தாயாரையும் நாளைக்கு நினைத்தால் நமக்கு நாவெல்லாம் இனிக்கும், வாழ்க்கையும் ருசிக்கும்.